அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவினுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி சில வாரங்களுக்கு முன்னதாக ரஷ்யாவுக்கு போயிருந்தார். அந்த ரஷ்ய பயணத்தினுடைய தொடர்ச்சியாக, ரஷ்ய பயணத்தினுடைய இன்னொரு பகுதியாக, அடுத்த பகுதியாக இப்ப உக்ரைனுக்கு போயிருந்தாரு. உக்ரைனுக்கு போயிட்டு கூட இப்ப வந்து இந்தியாவுக்கு திரும்பிட்டாருன்னு வச்சுக்கோங்க. இப்படி ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் திரு மோடி அவர்கள் போக வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா இரண்டு நாடுகளுக்கு இடையே போர் நடக்குது, நம்ம எல்லாருக்கும் தெரியும். உக்ரைனுடைய இருபத்தைந்து சதவீத நிலப்பரப்பை ரஷ்யா போர் தொடுத்து கைப்பற்றி வைத்திருக்கிறார். ஒரு போர் நடைபெற்றால் என்ன நடைபெறும், என்ன கொடூரம் நடைபெறும்னு நான் சொல்ல வேண்டியதில்லை, எல்லாருக்குமே தெரியும். இப்ப இந்த ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் மோடி பயணம் செய்யப்பட வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா இன்றைக்கு மோடி அவர்கள் இந்தியாவினுடைய சாதாரண பிரதமர் நீங்க நினைக்காதீங்க. மோடி அவர்கள் இன்றைக்கு வாழும் புத்தராக, வாழும் இயேசுவாக, வாழும் காந்தியாக, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று நெக்குருகிய நமதையா வள்ளலாரை போல வாழும் அன்னை தெரசாவாகத்தான் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் பயணம் செஞ்சார். எப்படியாவது இரண்டு நாடுகளுக்கிடையே நடைபெறுகின்ற போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், இரண்டு நாடுகளுக்கிடையே ஒரு அமைதியை ஏற்படுத்த வேண்டும். இப்படி இரண்டு நாடுகளுக்கிடையே ஒரு அமைதியை ஏற்படுத்துவதன் மூலம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான உலக அமைதிக்கான நோபல் பரிசை எப்படியாவது கைப்பற்றி விட வேண்டும் அப்படிங்கிற உள்ளூர் எண்ணத்தெல்லாம் மோடி அவர்கள் ரஷ்யாவுக்கும் அதைத் தொடர்ந்து உக்ரைனுக்கும் பயணம் போனார். சரி, மோடிக்கு கிடைச்சிருமா? மோடி ஒன்றுதான், மோடி ஒருவர் தான் இந்த இரண்டு நாடுகளுக்கிடையே போரை தவிர்த்து அமைதி ஏற்படுத்தும் பொருட்டு முயற்சி செய்கிறார்களா? இல்லை. ஏன்னா ஏற்கனவே இதே உக்ரைனுக்கு போன வருஷம் அமெரிக்காவுடைய அதிபர் ஜோ பைடன் போயிருக்கிறார், பிரெஞ்சு அதிபர் போயிருக்கிறார், இத்தாலி அதிபர் போயிருக்கிறார், ஜெர்மனி அதிபர் போயிருக்கிறார். இதை இல்லாம ரஷ்யாவுக்கோ அல்லது உக்ரைனுக்கோ போகாமலே இரண்டு நாடுகளுக்கிடையே அமைதி ஏற்படுத்தும் பொருட்டு சீனா, இன்னும் சில நாடுகள் எல்லாம், முக்கியமா குறிப்பா பிரேசில், சீனாவும் பிரேசிலும் ரொம்ப அதீதமான முயற்சி எடுக்கிறாங்க. துருக்கி கூட இன்னும் முயற்சி எடுக்கிறாங்க ரெண்டு நாடுகளுக்கிடையே போரை தவிர்த்து அமைதியை ஏற்படுத்தும் பொருட்டு. இந்த சூழல்லாம் மோடி அவர்கள் உக்ரைனுக்கும் போயிருக்கிறார். இந்த வருஷத்திற்கான அவருக்கு அமை உலக அமைதிக்கான நோபல் பரிசு படி கிடைச்சா வாழ்த்து சொல்லுவோம். சரி, மோடி உக்ரைன்ல என்ன பேசினார்? முக்கியமான கேள்வி இல்லையா நமக்கு? மோடி உக்ரைன்ல பேசுனது என்ன தெரியுமா? இந்தியா நடுநிலையை கடைபிடிப்பது கிடையாது. என்ன? இந்தியா நடுநிலையை கடைபிடிப்பது கிடையாது. அதாவது இரண்டு நாடுகளுக்கிடையே போர் நடக்கின்ற போது இந்த நாட்டுக்கும் ஆதரவு இல்லை, இந்த நாட்டுக்கும் ஆதரவு இல்லை, நாங்க நடுவுல தான் நிப்போம் அப்படி என்பதை இந்தியா கடைபிடிக்கல அப்படிங்கிறார்.
அப்புறம் என்ன சொல்றாரு? இந்தியா எப்பொழுதும் அமைதியின் பக்கம் நிற்கிறது. என்ன? இந்தியா எப்பொழுதும் அமைதியின் பக்கம் நிற்கிறது அப்படின்னு மோடி சொல்றாரு. என்ன அதாவது இந்தியா அமைதியை விரும்புகிறது, இந்தியா அமைதியை ஏற்படுத்தவே விரும்புகிறது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது உண்மையா? இது எவ்வளவு பெரிய பச்சை அயோக்கியத்தனம் தெரியுமா? பொறுக்கித்தனம், திருட்டுத்தனம், உள்ளமாரித்தனம், முட்டிச்சவிக்கத்தனம். உலகத்தினுடைய அதி பயங்கரமான விஷமமான பேச்சு எது அப்படின்னா இந்த மாதிரியான பேச்சு தான். என்ன இவர் சொல்றாரு? இந்தியா நடுநிலையா இருக்காது, ஒண்ணு இந்த பக்கம் நிற்கும், இல்லைன்னா இந்த பக்கம் நிற்கும். இந்தியா அமைதியை விரும்புது, அப்ப அமைதியின் பக்கம் நிற்கும். போர் தொடுக்கின்ற வல்லாதிக்கத்தின் மீது, போர் தொடுக்கின்ற ஏகாதி ஏகாதிபத்தியத்தினோடு நாங்க இருக்க மாட்டோம் அப்படிங்கிறதான் சொல்றாரு மோடி. ஆனா மோடி இப்படி சொல்லுவது, இப்படி பேசுவது உண்மையா? கிடையாதுங்கிற. மோடி பேசுறது பச்சை அயோக்கியத்தனம். நான் நிரூபிக்கிறேன், ஆதாரத்தோட உங்ககிட்ட நிரூபிக்கிறேன். நான் உங்களுக்கு ஆதாரத்தோட நிரூபிக்கிறதுக்காக அதை பார்த்துட்டு நீங்க எதையாவது எடுத்து மோடி அடிப்பீங்க, எதையாவது கழட்டி மோடியை அடிப்பீங்கிற நம்பிக்கையில நான் செய்யல. ஏன்னா நான் செய்யறது ஏன் அப்படின்னா, என்ன நடந்ததோ அதை வெளிப்படுத்தணும், எது உண்மையோ அதை மக்களுக்கு காட்டணும், எது நீதியோ அதை பேசணுங்கிறதுக்காக தான் நான் அதை இந்த உண்மையை இங்க நிரூபிக்க போறேன். இதோ இப்ப இதை பாருங்க கொஞ்சம். கடந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் நாள் ஐக்கிய நாடுகளுடைய பொது சபையில் ஒரு தீர்மானம் கொண்டு வரப்படுகிறது. அந்த தீர்மானம் காசாவில் போர் நிறுத்தத்தை, அமைதியை ஏற்படுத்த விரும்பிதான் அந்த தீர்மானம் ஐக்கிய நாடுகளுடைய பொது சபையில கொண்டு வராங்க. என்ன செய்யணும் இந்தியா? இந்த மோடி பிரதமராக இருக்கின்ற இந்த இந்தியா என்ன செஞ்சிருக்கணும்? ஒண்ணு, போர் நிறுத்தத்துக்கு ஆதரவா வாக்களிச்சிருக்கணும். இல்ல போர் நிறுத்தம் வேண்டாம், போர் தான் தொடுக்கணும்னு சொல்லி வாக்களிச்சிருக்கணும். ஆனா இந்த பக்கமும் ஆதரவு இல்லை, இந்த பக்கமும் ஆதரவு இல்லை. என்ன செய்யறாங்க? அந்த வாக்கெடுப்பிலேயே பங்கெடுக்காமல் மோடியினுடைய உத்தரவில் ஐக்கிய நாடுகளுடைய அந்த பொது சபையிலிருந்து இந்தியா வெளியேறுகிறது. ஆனா உக்ரைன்ல மோடி என்ன பேசுறாரு? இந்தியா நடுநிலையை கடைபிடிப்பது கிடையாது. பாத்தீங்களா வண்டவாளத்தை? இவனுக்கு வாக்கெடுப்பிலே பங்கெடுக்காம இந்தியாங்கிறவன் வெளியேறவன் தான் இந்தியா. இப்படிதான் செய்யும் இந்தியா. எவன் எக்கேடு கெட்டானா, எவன் எப்படி அழிஞ்சா நமக்கு என்ன? எவன் அழிஞ்சாலும் அதுல நமக்கு லாபம் தாண்டா, அது நமக்கு ஆதாயம் தாண்டாங்கிறதான் இந்தியாவுடைய ஒவ்வொரு இந்தியனுடைய சிந்தனையும் செயலும். அதை தான் மோடி உக்ரைன்ல பிரதிபலிச்சு பேசியிருக்கிறார். அதுதான் காசாவினுடைய போர் நிறுத்த, காசாவில போர் நிறுத்தம் ஏற்பட வேண்டும் என்று சொல்லி தீர்மானம் கொண்டு வரப்பட்ட போது அதுக்கு ஆதரவு வாக்களிக்காம வெளியேறின அயோக்கிய நாய்கள் தான் இந்த இந்திய நாய்கள். ஆனா இவனுங்க எப்படி பேசுறாங்க? இது ஒன்று மட்டுமல்ல, இன்னும் இருக்கு. இப்ப நீங்க முத பார்த்தது இஸ்ரேல் காசா பிரச்சனை மீதான தீர்மானத்தின் மீது இந்தியா எப்படி நடந்து கொண்டது அப்படிங்கிறத பார்த்தோம். ஆனா இப்ப என்ன தெரியுமா? இப்ப இதே உக்ரைன், இதே ரஷ்யாவினுடைய இரண்டு நாடுகளுக்கு இடையான பிரச்சனை மீது, உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்திருக்கு இல்லையா, அந்த போரை ரஷ்யா நிறுத்தணும், உக்ரைனில் அமைதி நிலைநாட்டப்பட வேண்டும் சொல்லி ரஷ்யாவுடைய போர் தொடுக்குதலுக்கு எதிராக ஐக்கிய நாடுகள் சபையில் உலக மனித உரிமைகள் ஆணையம் ஒரு தீர்மானம் கொண்டு வராங்க.
அப்ப இந்தியா என்ன செஞ்சிருக்கணும்? அந்த தீர்மானத்துல உக்ரைன்ல அந்த இரண்டு நாடுகளுக்கு இடையே அமைதி ஏற்படுத்தணும்னு சொல்லி அந்த அமைதியின் பக்கம் இந்தியா வாக்களித்திருக்கணும், அந்த பக்கம் நின்று இருக்கணும். ஆனா இந்தியா என்ன செஞ்சிச்சு? நான் இந்த பக்கம் போல, நான் இந்த பக்கமும் போல, நான் இங்க நிக்கிறேன்னு சொல்லி வாக்களிக்காமலே, அந்த தீர்மானத்தின் மீது வாக்களிக்காமலே இந்தியா, கேடுகட்ட இந்தியா வெளியேறுச்சு. இப்ப சொல்லுங்க, அமைதியின் பக்கம் நிற்காத இந்தியாவை என்ன செய்யலாம்? குண்டு போட்டுடலாமா? கேள்விதான் நான் வைக்கிறேன், பதில உங்கள்கிட்ட இருந்து ஆவலோடு நான் எதிர்பார்க்கிறேன். இன்னும் சொல்ல போனா ரஷ்யாவுக்கு உக்ரைனுக்கு இடையே போர் தொடங்கிய சில நாட்களிலே, ஏற்கனவே ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருக்கும்னு நினைக்கிறேன், அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி மாதம் இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையே போர் தொடங்கத்தை கண்டுட்டு உலக நாடுகள், இந்த ஐக்கிய நாடுகள் சபை என்ன செய்யுது அப்படின்னா, இந்த பதட்டமான சூழலை, இந்த போர் சூழலை நாம பேசணும், என்ன செய்யலாம், ஏது செய்யலாம், இதை நாம எப்படி அணுகலாம், எப்படி இந்த போரை தவிர்க்கலாம், அது குறித்து நாம பேசுவோம். அதாவது போருக்கு எதிராகவோ போருக்கு ஆதரவா பேசல, இல்ல, இது குறித்து நாம பேசுவோம், இதுக்காக சபையை கூட்டுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் ஐக்கிய நாடுகள் சபையில கொண்டு வராங்கங்க. இது குறித்து பேசுவோம்னு சொல்லி ஒரு தீர்மானம் கொண்டு வந்தா அது குறித்து பேசுறதுக்கு இந்தியா வாக்களிச்சிருக்கணுமா கூடாதா? என்ன திரும்பி செஞ்சது? இப்படியும் போக மாட்டேன், இப்படியும் போக மாட்டேன்னு சொல்லி நாங்க நடுவுல தான் நிப்போம்னு சொல்லிக்கிட்டு இந்தியா அந்த வாக்கெடுப்பிலையும் பங்கெடுக்காம இந்த கேடுகட்ட கேவலமான இந்த உலகத்தினுடைய விஷமமான இந்தியா, இந்த மோடியினுடைய அரசு அந்த வாக்கெடுப்புல பங்கெடுக்காம வெளியேறாங்க. என்ன செய்யுது இவங்களை பாருங்க, தாங்க முடியல நம்மளால. இந்த கேடுகட்ட மோடி, இந்த கேடுகட்ட இந்தியாவை என்ன செய்யணும்? ஏதாவது செஞ்சா இவங்களை சும்மாவே விடக்கூடாதுங்க. இவங்களா இப்படி விட முடியாது. எவ்வளவு காலத்துக்கு நம்ம பொறுத்து இருக்குது. உலகத்தினுடைய சர்வ நாசம் பண்ணுகின்ற ஒரே ஆளு இந்த மோடி, ஒரே நாடு இந்த இந்தியா, உலகத்தினுடைய இருண்ட கண்டம் இந்த இந்தியா. எவனோ ஐரோப்பிய, எவனோ இந்த ஆங்கிலேயன் இந்த ஒரு கண்டத்தை இணைச்சு ஒரே நாடா ஒரு நிர்வாக அமைப்புக்குள்ள கொண்டு வந்து வச்சா இன்றைக்கு டெல்லியிலிருந்து தமிழ்நாட்டை, தெலுங்கு நாட்டை, ஒரிசா நாட்டை, பஞ்சாப் நாட்டை, காஷ்மீர் நாட்டை நாசம் பண்றானுங்க, நாசம் பண்றானுங்க. இங்க நாசம் பண்றவன் தான் இன்னைக்கு உக்ரைனையும் நாசம் பண்றான், அங்க காசாவையும் நாசம் பண்றான். அந்த வாக்கெடுப்புல பங்கெடுக்காம வெளியேறான் அயோக்கிய கமநாட்டி பயல்கள், இந்த மோடி மாதிரி அயோக்கியங்க. இவங்கெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. இன்னும் ஒண்ணு சொல்லட்டுமா? அதையும் வெளிப்படையுமா சொல்லட்டுமா? இன்னைக்கு உக்ரைன்ல போய் அந்த பிண குவியல்கள் மீது மோடி மலர் வளையமைக்கிறார். இறந்து போனவர்களுக்காக அங்க ஜெபிக்கிறார். ஆனா உக்ரைன் நாசமா போனதற்கு, உக்ரைனில் பிண குவியல் ஏற்பட்டதற்கு, பல ஆயிரம் பேர் செத்து போனதற்கு, மாண்டு போனதற்கு, பலியானதற்கு ஒரே ஒரு நபர் காரணம். யார் தெரியுமா? மோடி. அப்படி பேரழிவு உக்ரைனில் ஏற்பட்டதற்கு ஒரே ஒரு நாடு காரணம். எந்த நாடு தெரியுமா? அது இந்தியா. உக்ரைனை நாசம் செய்தது புத்தின் கிடையாது, உக்ரைனை அழித்தது ரஷ்யா கிடையாது, உக்ரைனை அழித்தது மோடி, உக்ரைனை அழித்த நாடு இந்தியாங்கிற. ஏன்னா இரண்டு நாடுகளுக்கு இடையே போர் தொடங்கின உடனே ரஷ்யா மீது பொருளாதார தடை விதிக்கப்பட்டது. உலக நாடுகள் யாரும் கொடுக்கல, யாரும் வாங்கல. ஆனா இந்தியாங்கிற ஒரே ஒரு கேடு கட்ட நாடு தான் கொடுத்துச்சு, வாங்குச்சு. என்ன கொடுத்தான்? பணம் கொடுத்தான் இந்தியா. என்ன வாங்குச்சு? பெட்ரோல் வாங்குச்சு.
அது வரைக்கும் ஒரு பேரல் பெட்ரோல் நூத்தி இருபத்தி ரெண்டு டாலருக்கு இந்தியா வாங்கிட்டு இருந்து அந்த போர் தொடங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும். அந்த போர் தொடங்குன உடனே எழுபத்தஞ்சு டாலருக்கு நூத்தி இருபத்தி ரெண்டுங்கிறது குறைஞ்சு எழுபத்தஞ்சு டாலர் கொடுத்து ஒரு பேரல் வாங்கிக்கிட்டு எழுபத்தஞ்சு டாலர்னு சொல்லி ஒரு பேரலுக்கு கொடுத்து அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு போய் தான் ஆயுதம் வாங்கி தான் அந்த ஆயுதத்துலதான் உக்ரைன் அழிச்சாங்க. உக்ரைனில் இருந்த மக்களை அழிச்சாங்க, கொன்று அழிச்சாங்க. இப்ப தெரியுதா உக்ரைன் அழிஞ்சது யாரால? புத்தினால அல்ல, மோடியால. உக்ரைன் அழிஞ்சது யாரால? ரஷ்யாவால அல்ல, இந்தியாவால. அதனால நான் கேட்கிறேன், இந்த கேடுகட்ட மோடியை, இந்த கேடுகட்ட இந்தியாவை என்ன செய்யணும்னு சொல்லி இதை விடவே முடியாது.